ஒன்பதாம் வகுப்பு கணிதம் பாடம் ஒன்று பயிற்சி ஒன்று புள்ளி அஞ்சில் ரெண்டாவது கணக்கு தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். கேஎல்எம்ல கணத்தில் வேல்யூ தந்திருக்காங்க. இப்போ இது ஃபுல்லாக நம்மளுக்கு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இது ஃபுல்லாக நம்மளுக்கு கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு கே சேர்ப்பு எல் வெட்டு எம், எல் வெட்டு எம் முதல்ல கண்டுபிடிக்கணும். ப்ராக்கெட்டில் இருக்குது. எல்லில் இருக்கிற லெட்டர்ஸு பிசி டிஜி வெட்டு எம்மில் ஏபி சிடிஹெச். வெட்டுன்னு என்ன அர்த்தம்? ரெண்டுலேயும் பொதுவாக இருக்குது. எதெல்லாம் பொதுவாக இருக்குன்னு பாருங்கள். பி பொதுவாக இருக்குது, சி பொதுவாக இருக்குது, அப்புறம் டி பொதுவாக இருக்குது. அதை தூக்கி எடுத்து எழுதிக்கோங்க. பிசிடி. கே சேர்ப்பு எல் வெட்டு எம். இல்லை கேயையும் எல் வெட்டு எம்மையும் சேர்த்து எழுதுகிறோம். கே வந்து ஏ பி டிஇஎஃப் சேர்ப்பு எல் வெட்டு எம்முங்கும்போது பிசிடி. இதை சேர்த்து எழுதுகிறோம். சேர்த்து எழுதுனோன்னா ஏ பி ரெண்டு முறை இருக்குது, அப்போ ஒரு முறை எழுதிக்கோங்க. சி அடுத்து D E F. First one முடிச்சாச்சு. அடுத்து செகண்டு கே வெட்டு எல் சேர்ப்பு எம், எல் சேர்ப்பு எம், எல் எழுதிக்கிறோம். பிசிடிஜி சேர்ப்பு எம் வந்து ஏபி சிடிஹெச். இதில் சேர்த்து எழுதுகிறோம். சேர்த்து எழுதணும் அப்படின்னா ஏ எழுதிக்கோங்க, அடுத்து பி எழுதிக்கோங்க, சி எழுதிக்கோங்க, டி ஜிஹெச். கே வெட்டு எல் சேர்ப்பு எம், கே வந்து ஏபிடிஇஎஃப் வெட்டு எல் சேர்ப்பு எம்மில் ஏபிசிடிஜிஹெச். ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்கிறத எடுத்து எழுதிக்கிறோம். ஏ எழுதிக்கிறோம், பி எழுதிக்கிறோம். ஏ பொதுவாக இருக்கா, அடுத்தது பி பொதுவாக இருக்கா, அப்புறம் டி பொதுவாக இருக்கா, அப்புறமா அவ்வளோதான் பொதுவாக இருக்குது. சரியா? ஏபிடி அவ்வளோதான் இதனுடைய ஆன்சர். அடுத்தது மூணாவது கே கே சேர்ப்பு எல் வெட்டு கே சேர்ப்பு எம். கே சேர்ப்பு எல் முதல்ல கண்டுபிடிக்கிறோம். கே வந்து ஏபிடிஇஎஃப் சேர்ப்பு எல்லில் வந்து பிசிடிஜி.
இதில் சேர்த்து எழுதுகிறோம். ஏ எழுதுகிறோம், பி எழுதுகிறோம், சி எழுதுகிறோம், டி எழுதுகிறோம், இ எஃப் எழுதுகிறோம், ஜி எழுதுகிறோம். அடுத்தது கே சேர்ப்பு எம்ல கே வந்து ஏபி டிஇஎஃப் சேர்ப்பு எம் வந்து ஏபி சிடிஹெச். இதையும் சேர்த்து எழுதுகிறோம். சேர்த்து எழுதணும் அப்படின்னா ஏ ரெண்டுத்துலேயும் இருக்குது, ஏ எழுதிக்கோங்க. அடுத்து பி இருக்குது, சி இருக்குது, டி இருக்குது, இ இருக்குது, எஃப் இருக்குது, ஹெச் இருக்குது. இனி இதில் பொதுவாக இருக்கிறத எடுத்து எழுதிக்கிறோம். கே சேர்ப்பு எல் வெட்டு கே சேர்ப்பு எம். இது முடிச்சிட்டோம், இது முடிச்சுட்டு இப்போ இது என்ன பண்ணுறோம், வெட்டுங்கும்போது ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்குது. இதில் என்ன பொதுவாக இருக்குது எடுத்து எழுதுகிறோம். இப்போ ஏ பொதுவாக இருக்கா, அடுத்து பி இருக்குது, சி இருக்குது, டி இருக்குது, இ இருக்குது, எஃப் இருக்குது. சரி, இவ்வளோ நம்மளுக்கு இதில் பொதுவாக இருக்குது. A B C D E F. அடுத்தது நாலாவது கே வெட்டு எல் சேர்ப்பு கே வெட்டு எம். இந்த கே வெட்டு எல் கண்டுபிடிக்கிறோம். கே மதிப்பு ஏபி டிஇஎஃப் வெட்டு எல்லில் பிசிடிஜி. இதில் பொதுவாக இருக்குது எதெல்லாம் பாருங்கள். பி பொதுவாக இருக்கா, அப்புறமா டி பொதுவாக இருக்குது. சரி, அப்போ பியும் டியும். அடுத்தது கே வெட்டு எம்ல கே வந்து A B D E F வெட்டு எம்ல ஏபி சிடிஹெச். இதில் பொதுவாக இருக்குது இதெல்லாம் பாருங்கள். ஏ பொதுவாக இருக்குது, பி பொதுவாக இருக்குது, அப்புறமா டி பொதுவாக இருக்குது. ஏபி டி. இனி இதில் சேர்த்து எழுதுகிறோம். கே வெட்டு எல் சேர்ப்பு கே வெட்டு எம். சேர்த்து எழுதும்போது இதையும் இதையும் சேர்த்து எழுதணும் அப்படின்னா ஏ எழுதணுமா, பி ரெண்டுத்துலேயும் இருக்கா, அப்போ பி எழுதிக்கோங்க. டி ரெண்டுத்துலேயும் இருக்குது, டி எழுதிக்கோங்க. அவ்வளோதான் இந்த கணக்கு. Thank you.